இசைக்காக Indian சினிமாவிலிருந்து ஆஸ்கார் விருது வாங்கிய முதல் இசையமைப்பாளர். கோல்டன் குளோப் விருது, பாப்டா விருது, தேசிய திரைப்பட விருது, பத்மபூஷன் விருது என பல விருதுகளை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆரம்பித்து இன்று வரை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன் இசையின் இளமை குறையாமல் இன்றும் இளைஞர்களை ஈர்க்கும் இசையமைப்பாளர். ஆஸ்கார் விருது கையில் வாங்கியதும் அவர் உச்சரித்த வார்த்தை எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற தமிழ் வார்த்தை. எங்கும் தன் தாய் தமிழை மறக்காத தமிழர். இளையராஜா என்ற மாபெரும் இசை மேதைக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்திய மாபெரும் இசையமைப்பாளர். காதல் பாடல்களும் கிட்டு கொடுத்தன, கமர்ஷியல் பாடல்களும் கிட்டாகின. அந்த அளவுக்கு அகில உலக ரசிகர்களை தன் இசையால் கட்டி போட்ட மாபெரும் இசை மேதை AR Rahman அவர்களின் வரலாறை காணலாம். AR Rahman அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி சென்னையில் பிறந்தார். அருணாச்சலம் சேகர் திலீப்குமார் என்பது இவரது இயற்பெயர். அம்மா பெயர் கஸ்தூரி, அக்கா பெயர் ஏஆர் ரஹேனா, அக்கா மகன் ஜி வி பிரகாஷ்குமார், தங்கை பாத்திமா, இஸ்ரத் மற்றும் சகலே ரகுமான் நடிகர். இசையுலக பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்தார். இவரின் குடும்பம் இசை சார்ந்தது. இவரின் தந்தையார் ஆர் கே சேகர் மலையாள திரைப்படத்துறையில் பணியாற்றியவர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். அதன்பின் குடும்பத்தில் வருமானம் இல்லாத நிலையில் தன் தந்தையின் இசைக்கருவிகளை வாடகைக்கு விட்டு அந்த வருமானத்தில் பியானோ, ஹார்மோனியம் மற்றும் கித்தார் வாசிக்க கற்றுக்கொண்டார். தன்ராஜ் மாஸ்டரிடம் முறைப்படி இசை கற்றுக்கொண்டார். தனது பதினோரு வயதில் இளையராஜா இசைக்குழுவில் கீபோர்டு வாசிப்பதற்காக சேர்ந்தார். பின்னர் எம் எஸ் விஸ்வநாதன், ரமேஷ் நாயுடு, ஜாகிர் ஹுசேன் மற்றும் குன்னக்குடி வைத்தியநாதன் உள்ளிட்ட பல இசை மேதைகளிடமும் பணியாற்றினார். ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக் கல்லூரியில் கிளாசிக்கல் மியூசிக்கில் பட்டம் பெற்றார். இவரது மனைவி பெயர் ஷெரினா பானு. காதிஜா, கீமா, ரகுமானியா, அமின் என மூன்று பிள்ளைகள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் தனது வீட்டிலேயே இசைக்கலையை அமைத்தார். அதே ஆண்டு வெளியான manirathnam த்தின் ரோஜா திரைப்படம் இவருடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் பிரபலமாக வெற்றி பெற்றன. இவருக்கு முதல் தேசிய விருது வாங்கி தந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் மின்சார கனவு, இரண்டாயிரத்தி இரண்டில் லகான் இந்தி படமும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் கன்னத்தில் முத்தமிட்டால் படமும் இவருக்கு தேசிய விருதுகளை வாங்கி தந்தன. ரஜினிகாந்த் நடித்த முத்து திரைப்படம் ஜப்பானிலும் வெற்றி பெற்றது. இவரது புகழ் உலகமெங்கும் பரவத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இவரால் வாங்கப்பட்ட ஏஎம் ஸ்டுடியோ ஆசியாவிலேயே நவீன தொழில்நுட்ப ரெக்கார்டிங் ஸ்டுடியோவாக உள்ளது. AR Rahman அவர்கள் தனது ஒன்பதாவது வயதில் தந்தையை இழந்ததால் விளம்பரங்களுக்கு இசையமைத்தார். திரிலோக் மற்றும் சாரதா ஆகியோருடன் இணைந்து விளம்பர படங்களை இவர் தயாரித்தார். இதன் மூலம் ரஹ்மான் வெகுவாக அறியப்பட்டார். Boost, Asian Paints, Airtel, Leo coffee ஆகிய முன்னூறுக்கும் மேற்பட்ட விளம்பரங்களுக்கு இசையமைத்துள்ளார். மாபெரும் இயக்குனர் manirathnam அவர்கள் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த ரோஜா திரைப்படம்தான் இவருடைய முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார். தமிழ், இந்தி, ஆங்கிலம் போன்ற பல மொழி திரைப்படங்களுக்கு இசையமைத்த இவர் இசை புயல் என அழைக்கப்பட்டார். ஆஸ்கார் விருது, கோல்டன் குளோப் விருது, பாப்டோ விருது, தேசிய திரைப்பட விருது போன்ற புகழ்பெற்ற விருதுகளை பெற்றவர். ஹாலிவுட் திரைப்படமான Slum dac millener என்ற ஆங்கில திரைப்படத்திற்கு இசையமைத்ததற்காக ஆஸ்கார் விருதுகளை வென்றிருக்கிறார். மேலும் இந்த திரைப்பட இசைக்காக இவருக்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான கோல்டன் குளோப் விருதும் பாப்டோ விருதும் கிடைத்தன. இந்த இரண்டு விருதுகளை பெற்ற முதலாவது Indian உம் AR Rahman ஆவார். இவருக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் Indian அரசின் பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது. இவர் ஆசியாவின் மொசார்ட் என்றும் அழைக்கப்படுகின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எண்பத்தி ஒன்றாம் ஆஸ்கார் விருதுகளுக்காக அமைத்து மாபெரும் மேடையில் அவரது தாய்மொழியான தமிழில் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று இவர் அடிக்கடி உச்சரிக்கும் மந்திர சொல்லை பாடினார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவருக்கு தமிழ் ரத்னா விருது வழங்கி அமெரிக்க தமிழ் சங்கம் கௌரவித்துள்ளது. இயக்குனர் manirathnam அவர்களுடன் இணைந்து பல திரைப்படங்கள் அவர் வெற்றி படங்களாக கொடுத்துள்ளன. அனைத்து பாடல்களும் ஹிட்டான பாடல்களாகவும் அமைந்தன. ரோஜா படத்துக்கு பிறகு பம்பாய், காதலன், திருடா திருடா போன்ற திரைப்படங்கள் வெற்றி பெற்றன. shankar உடன் இணைந்து jentleman, காதலன் படங்களுக்கும் அவர் இசையமைத்தார். இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல்களும் மாபெரும் வெற்றி பெற்று அவரை இசை உலகில் முதல் இடத்துக்கு தள்ளின.
ரஹ்மான் அவர்கள் ஒரு மனிதாபிமான மற்றும் பரோபகராகவும் மாறியுள்ளார். பழங்காரணங்களுக்காகவும் தொண்டு நிறுவனங்களுக்காகவும் நன்கொடை மற்றும் பணத்தை கொடுத்து உதவியும் இருக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் உலகளாவிய இசைக்கான அவரது பங்களிப்புக்காக ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தால் அவர் கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் வழங்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உலகின் மிகவும் செல்வாக்குமிக்க நூறு நபர்களின் டைம் பட்டியலில் அவர் சேர்க்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தென்னிந்திய திரைப்படங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் சவுண்ட் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினான்கில் அவருக்கு பெர்க்லி இசைக்கல்லூரியில் இருந்து கௌரவ பட்டம் வழங்கப்பட்டது. அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளார். லுமஸ்க் திரைப்படத்திற்காக இயக்குநராகவும் எழுத்தாளராகவும் அறியப்பட்டார். இவர் குடும்பம் ஆரம்பத்தில் இந்து மதம் முதலியார் சமுதாயத்தை சார்ந்த குடும்பமாகும். அதன் பிறகு இவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிக்கொண்டார்கள். அல்லா ரக்கா ரஹ்மான் என்று தனது ஏ எஸ் திலீப்குமார் என்ற பெயரை மாற்றியும் கொண்டார் ரஹ்மான். AR Rahman அவர்கள் கடந்து வந்த பாதை மிகவும் வலி நிறைந்தது. ரஹ்மான் அவர்களுக்கு ஒன்பது வயதாக இருந்தபோது அவரது தந்தையின் மரணத்துக்கு பிறகு அவர் தந்தையின் இசைக்கருவிகளை வாடகை அவரது குடும்பத்தின் வருமானத்துக்கு அளித்தது. அவரது தாயார் கரிமா மூலம் வளர்க்கப்பட்டார். பத்மா சேஷாத்திரி பால பவனில் படித்து கொண்டிருந்த ரஹ்மான் தனது குடும்பத்தை ஆதரிப்பதற்காக உழைக்க வேண்டியிருந்தது. இதனால் அவர் வகுப்புகளை தவறவிட்டு தேர்வுகளில் தோல்வியடைய வழிவகுத்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அளித்த பேட்டியில் ரஹ்மான் தனது தாயாரை வரவழைத்து கோடம்பாக்கம் தெருக்களில் பிச்சை எடுக்கச் சொன்னதாகவும் இனி தன்னை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறியதாகவும் ரஹ்மான் பேட்டியில் கூறியிருக்கின்றார். AR Rahman அவர்கள் எம்சிஎன் எனப்படும் மற்றொரு பள்ளியில் ஒரு வருடம் பயின்றார். பின்னர் மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். அங்கு அவர் தனது இசை திறமையால் அனுமதிக்கப்பட்டார் மற்றும் அவரது உயர்நிலைப்பள்ளி வகுப்பு தோழர்களுடன் ஒரு இசைக்குழுவை உருவாக்கினார். இருந்தாலும் அவரது தாயுடன் கலந்துரையாடிய பிறகு அவர் முழுநேர இசைக்கலைஞராக தொடர பள்ளியை விட்டு வெளியேறினார். ரஹ்மான் ஒரு கீபோர்டு பிளேயராகவும் ரூட்ஸ் போன்ற இசைக்குழுக்களுக்காக ஏற்பாட்டாளராகவும் இருந்தார். manirathnam, shankar போன்ற பெரும் இயக்குநர்களுக்கு கிளாசிக்கலான ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் மியூசிக் தான் ஏ ஆர் ரஹ்மானால் பண்ண முடியும் என்ற ஒரு விமர்சனம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் பாரதி ராஜா இயக்கிய கிழக்கு சீமையிலே திரைப்படத்திற்கு அப்படியே லோக்கலாக கிராமத்து மெட்டில் பாடல்கள் போட்டார். கிராமத்து படங்களுக்கும் தன்னால் இசை அமைக்க முடியும் என்பதை நிரூபித்தார் AR Rahman. அந்த திரைப்படத்தில் வரும் மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தவுள்ள என்ற பாடல் மாபெரும் கிட்டு அடித்தன.
அந்த பாடல் மட்டுமல்லாமல் அந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களும் ஹிட்டாயின. அதன் பிறகு தொடர்ந்து பாரதி ராஜாவுடனும் இசையமைப்பாளராக நீடித்தார். கருத்தம்மா திரைப்படத்தில் அவர் பாடிய பல பாடல்கள், அவர் இசையமைத்த பல பாடல்கள் ஹிட்டடித்து அந்த திரைப்படம் தேசிய விருது அளவுக்கு சென்றது. அதன் பிறகு பாலச்சந்தர் அவருடன் டூயட் திரைப்படத்தில் இசையமைத்தார். இவ்வாறு அவர் தொடர்ந்து மாபெரும் இயக்குநராக கோலோச்சிய manirathnam, shankar, பாரதி ராஜா, பாலச்சந்தர் என அனைத்து இசையமைப்பாளர்களும் இசையமைத்தார். அவர் வளர்ந்த அந்த காலகட்டத்தில் காதல் தேசம் திரைப்படத்தில் வந்த முஸ்தபா முஸ்தபா என்று அவர் பாடிய அந்த நண்பனை பற்றியான பாடல்களும் மாபெரும் ஹிட்டான பாடல்களாக அமைந்தன. அந்த காலகட்டத்தில் அவர் இசையமைத்த அனைத்து பாடல்களும் ஹிட்டாக இருந்தன. அதற்கு காரணம் இளையராஜா என்ற மாபெரும் மேதை ஒரு கவிதை போன்ற ஒரு சாஃப்ட் கார்னலில் இசை கொண்டு வந்த காலகட்டத்தில் திடீரென புது எழுச்சியோடு புது உற்சாகத்தோடு இசையை புது தொழில்நுட்பத்தோடு புகுத்தி ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கியவர் AR Rahman அவர்கள். அவரின் எழுச்சி மிகு இசைக்கு ஏற்றவாறு வைரமுத்து அவர்களின் எழுச்சி மிகு வரிகளும் உறுதுணையாக இருந்தன. இருவரும் இணைந்து பல காதல் பாடல்களை ஹிட்டடித்தன. இன்றும் பல காதல் பாடல்கள் பேசும் பாடல்களாகவே இருக்கின்றன. ரகுமான் அவர்கள் திரைப்படம் அல்லாத திட்டங்களிலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் சுதந்திரத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவில் வெளியிடப்பட்ட அசல் பாடல்களின் ஆல்பமான வந்தே மாதரம் பாடலை வெளியிட்டார். அந்த பாடலும் இன்றும் Indian மக்களிடம் தேச பக்தியை உணர்வுபூர்வமாக விதைக்கும் பாடலாக இருக்கிறது. இவ்வாறு இசை உலகில் தனக்கென தனி முத்திரை பதித்து உலக அரங்கில் உயர்ந்து நிற்கும் மாபெரும் இசைக்கலைஞர் AR Rahman அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.